எல்லோருக்கும் வணக்கம். கோல்டு விற்கிற விலைக்கு கோல்டை பார்க்க தான் முடியும் போல், வாங்க முடியாது போல். அந்த அளவுக்கு கோல்டோட ரேட் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்போ மாதம் 15லேருந்து 20க்குள்ளே சம்பளம் வாங்குற நம்மள மாதிரி ஆளுங்க எப்போ தான் கோல்டு வாங்குறது? நமக்கும் கோல்டு வாங்கணும், சேவிங்ஸ் பண்ணணுன்ற ஆசை இருக்கும்ல. அப்படி நான் யோசித்த விஷயம் தான் இந்த கோல்டு ஸ்கீம். இந்த கோல்டு ஸ்கீம் நம்ம போடுறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் நம்ம எந்த கடையை சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன கடையோ பெரிய கடையோ அது முக்கியம் கிடையாது. நம்ம சூஸ் பண்ணுற கடை எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். நாம் கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிற 500 1000 ரூபா அப்படின்ற அமௌண்ட் நமக்கு பெரிய அளவுக்கு லாபம் வரலனாலும் பரவாயில்ல, நமக்கு என்றைக்குமே நஷ்டமாக ஆகக்கூடாது. அப்படி நான் சூஸ் பண்ண கடை தான் பார்த்திங்கன்னா Pallavaram இருக்க புக்ராஜ் ஜுவல்லர்ஸ். இது பார்த்திங்கன்னா BS 916 hallmark jewellery. இவங்கக்கிட்ட மொத்தமே ஒரே ஒரு ஸ்கீம் தான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 12 மந்த் ஸ்கீம். இந்த 12 மந்த் ஸ்கீமில் நீங்கள் மாதம் 1000 ரூபாலேருந்து 10,000 வரைக்கும் நீங்கள் கட்டலாம். இதில் நீங்கள் பணமாகவும் வர வைக்கலாம், கிராமாகவும் வர வைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா பணமாக வர வைக்கிறத விட கிராமாக வர வைக்கிறது தான் நமக்கு லாபம். இந்த 12 மந்த் ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறம் 13வது மாதம் உங்களுக்கு எவ்வளோ கிராம் ஆட் ஆயிருக்கோ அந்த கிராமுக்கு நீங்கள் நகையாகவும் எடுத்துக்கலாம், காயினாகவும் எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் எடுக்கும்போது 0% வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜஸ் ப்ளஸ் GST இல்லாமல் நமக்கு கொடுக்குறாங்க. நான் இந்த ஜுவல்லரியில் தான் சீட்டு போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் Pallavaram இருக்க யாராவது புக்ராஜ் ஜுவல்லரிஸில் வந்து சீட்டு போட்டிருக்கீங்க, யார் நகை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை ப்ளீஸ் தயவு செஞ்சு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். நகைச்சீட்டுனா என்னென்னே தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் இனிமேட்லேருந்து தயவு செஞ்சு கோல்டு சேவிங்ஸ் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.